Hi friends, welcome back our channel. நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். திருப்பியும் இந்த ரயில் சேவை மீண்டும் இயக்கப்பட போகிறது. அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, மைசூர்லேருந்து மானாமதுரை இந்த ரயில் ஃபஸ்ட்டு பதினொன்றாந்தேதியே ரயிலை அறிமுகப்படுத்தினாங்க. சிறப்பு ரயிலை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த ரயில் விரைவில் நிரந்தர ரயில் சேவையாக மாறப்போகிறது. ஆனால் ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆற்றுற மாதிரி இந்த ரயில் அப்படி ஒரு பாதையில் தான் இயக்குறாங்க. இந்த ரயில் வந்து மைசூர்லேருந்து கிளம்புற வண்டி பெங்களூர்லேருந்து ஓசூர், தருமபுரி வழியாக இயக்குனாங்கன்னா அது எல்லாருக்கும் பயன்படும். ஏன்னா மைசூரில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா மைசூர் வந்து மயிலாடுதுறை வண்டி புறப்படுது. இதுக்கு பின்பாக அந்த ரயில் புறப்படுது. புறப்படுற வண்டி இங்கேருந்து மைசூர்லேருந்து நேராக பங்காருப்பேட்டை போய் அப்படியே நேராக சு திருப்பத்தூர் போய் சேலம் போகிறதோட பெங்களூர்லேருந்து ஓசூர், தருமபுரி பக்கம் வந்தோன்னா அதிகமாக இதில் பயன்படுத்துவாங்க. ரயிலோட டிக்கெட்ஸ் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதெல்லாம் விட்டுவிட்டு ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆற்றுற மாதிரி இந்த ரயில் திருப்பியும் இயக்குறாங்க. யாருக்கும் எந்த பயனுமும் கிடையாது. இதுதான் இப்போ உள்ள நிலமை. இது யாருக்கு அதிகமாக பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, loco pilot, assistant loco pilot, guard, இவங்க மூணு பேருக்காவது இந்த ரயில் விடுற மாதிரி தான் உங்களுக்கு தோணுது. ஏன்னா டிக்கெட் அவ்வளோ டிக்கெட் அப்படியே கிடக்குது. அதை எங்கே அதிகமாக மக்கள் பயன்படுத்துகிறாங்களோ அந்த பாதையில் விட்டுக்கலாம். அதையும் விடலை. சரி, இவங்க இப்படி விட்டுட்டாங்க. சரி, திருச்சி வந்துடுச்சு. திருச்சியிலேருந்து ஒன்று புதுக்கோட்டை, காரைக்குடி வழியாக விட்டாலும் கொஞ்சம் வெறும் மூவ்மெண்ட் கிடைக்கும். அதையும் விட்டு விட்டு திருச்சியிலேருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து மதுரை, மதுரையிலேருந்து மானாமதுரை, இப்படி ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டு போயிட்டுருக்கு. சுற்றுறது முக்கியம் கிடையாது, பயணிகள் இல்லாமல் வெறும் ரயிலை, ஏன்னா அவங்கவுங்க ரயிலுக்காக ஏங்கிட்டு இருக்கும்போது இந்த ரயிலை ஒரு பயனுள்ள ரயிலாக மாற்றணும். இந்த ரயில் யாருக்கும் பயன்படுற அளவுக்கு திருப்பியும் இந்த ரயிலை ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் ரயிலை இயக்க போவதாக சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் அந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி இந்த வண்டியோட டைமிங் எல்லாமே நான் குறை சொல்ல, வண்டியை நான் குறை சொல்ல, வண்டி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு இது பயன்படுத்துகிற அளவுக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு ரயில் இருக்கணும். மக்களுக்கே பயன்படுற அளவுக்கு இந்த ரயிலை ஒரு பங்காருப்பேட்டை போய் திருப்பத்தூரில் யார் போக போகிறா, சேலத்துலேருந்து யார் ஏற போகிறா? ஸோ இந்த ரயில் ஒன்று யாருக்கு பயன்படும் பார்த்திங்கன்னா, மதுரையிலேருந்து மானாமதுரை போகிறவங்களுக்கு ரயில் பயன்படும் தவிர மற்றபடி இந்த ரயில் யாருக்கும் பயன்படாத அளவுக்கு தான் கொண்டு வராங்க. இப்படி ஒரு ரயில் மீண்டும் சேவையை ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. அதாவது சொல்லுவாங்களா, இவங்க இன்னும் திருந்தலை மாமா, இவங்க இன்னும் திருந்தலை, அந்த போல தான் ஏற்கனவே அந்த ரயில் ஃபஸ்ட்டு டேவே அந்த ரயில் வந்து யாருமே ஏறலை, ஒரு குறை வேறு வந்துச்சு. ஸோ அந்த பாதையோட வழி வழித்தடத்தை மாட்டியிருந்தாங்கன்னா இந்த ரயில் செம்ம ஹிட்டாக இருந்திருக்கும். ஏன்னா வண்டி கிளம்புற டைமிங் சூப்பர் டைமிங்கு, ஆறரை மணிக்கு கிளம்புது. ஸோ அது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா வீக்லியாக இது வெள்ளிக்கிழமை புறப்படுற மாதிரி சனிக்கிழமை வர்ற மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் ரயில் பண்ணாங்க. லீவ் டேஸ் வரவங்க, வீக்கெண்ட் டேஸ் வரவங்களுக்கு இந்த ரயில் ரொம்ப பயனுள்ளதாகும். அதையும் பண்ணலை. ரெண்டாவது ஆப்ஷனெல்லாம் இந்த ரயிலோட டைமிங்கு அருமையான டைமிங்கு, ஆனால் பாதை ஆப்போசிட்டாக இருக்குது. டைமிங் நல்லா இருக்குது, ஆனால் பாதை சரியில்லைப்பா. அது போல் தான் டைமிங் வந்து ஆறு ஆறு ஆறரை மணிக்கு புறப்படுது மைசூரில், ஒம்பது மணிக்கு இருக்கு வருது. எங்கள் பெங்களூர் வந்து அப்படியே ஓசூர் வழியாக கொண்டு வந்தாங்க அந்த ரயில். இப்போ மைசூர் மயிலாடுதுறைக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது வண்டிக்கு. இந்த வண்டியை பின்னாடி வந்துச்சுன்னா அதில் சில பேர் விட்டுட்டு இந்த வண்டியில் ஏறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், மக்கள் அதிகமாக பயன்படுவாங்க. ஸோ அதையும் பண்ணலை. யாருக்கும் பயன் பண்ணுற அளவுக்கு தான் ரயிலை விட்டுட்டு இருக்காங்க. இந்த ரயில் முக்கியமாக பயன்படுறது loco pilot, assistant loco pilot, guard, இவங்க மூணு பேருக்காகவே ரயில் விடுறாங்கன்னு எனக்கு தான் தோணுது. ஏன்னா மைசூரில் இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு மானாமதுரையில் போய் நிப்பாட்டிட்டு வண்டியை அங்கே கொண்டு போகிற மாதிரியாக இருக்குது. என்னத்தான் சொல்கிறது, நம்மளுக்கு ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ரயிலை பயனுள்ள ரயிலாக மாற்றிருந்தாங்கன்னா இந்த ரயிலுக்கு டிமாண்டு பயங்கரமாக இருந்திருக்கும். டிக்கெட்டு கூட பாருங்கள், இன்னும் மூவ்மெண்ட்டே இல்லை. இந்த ரயில் இயக்கப்படுமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் இந்த ரயில் நிரந்தர ரயில் சேவையாக கொண்டு வர போகிறது உறுதியாக இருக்காங்க. இந்த ரயில் விட போகிறது உறுதியாக இருக்காங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரயில் ஆக மொத்தம் யாருக்கும் பயன்படாத லெவலில் தான் அந்த ரயிலை விடுறாங்க. என்னத்தை சொல்கிற, இதுவும் கடந்து போகும், சரிங்களா? அதனால் யாராவது இந்த மைசூரில் இருக்கிறவங்க இந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட திருச்சியிலேருந்து யாராவது பயன்படுத்தி இப்போ அவங்க ஆசைக்காக ரயிலை விட்டுருக்காங்க, அதே நடந்துட்டு போட்டோன்னு விட்டுருங்க. ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.